International Day of Light. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். International Day of Light May 16th. இந்த நாளை வந்து இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் லைட்டாக உலகம் ஃபுல்லாக அனுசரிக்கிறாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஜான்வரி 1ஸ்லேருந்து நான் என்ன தினம்னு சொல்லிட்டு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், ஹிஸ்ட்ரி மட்டும் பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். யூடியூப் சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், இன்ஸ்டால என்னை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் லைட் இது பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ மணி கண்ட்ரோல் வந்து நவம்பர் 24, 2017லேருந்து பிரகடனப்படுத்திட்டு இதை வந்து அனுசரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் முதல் முதலாக பார்த்தீங்கன்னா physicist and engineer Theodore Maiman 1960ல் சக்ஸஸ்ஃபுல்லாக லேசர் ஆப்ரேஷன் முடிச்சாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மே 16th வந்து இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் லைட்ஸாக அனுசரிக்கிறாங்க. அமெரிக்கன் ஃபிசிஷிஸ்ட் தியோடர் மைமனோட ஃபோட்டோ இமேஜ் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன். தினமும் ஒரு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும்தான் பேசிகிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி கமெண்ட் போட்டிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப thanks. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் ஃபேமிலி டேஸ் பற்றி போட்டிருந்தேன். அதுக்கு முன்னாடி இன்டர்நேஷ்னல் டீசன்சி டேஸ் பற்றி போட்டிருந்தேன். மதர்ஸ் டேவோட பார்த்துட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல இன்ஃபர்மேஷன் நிறையா கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்கீங்க. ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லா இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர்ஸ், யூடியூப் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் நன்றி. Thank you.